வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 23 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முதலில் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. வங்கக்கடலில் உருவாகி தமிழ்நாட்டு கரையை நெருங்கி பிறகு விலகி சென்று மீண்டும் யூடர்ன் போட்டு தமிழ்நாட்டு கரையை நெருங்கி கொண்டிருக்கூடிய தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்பொழுது தமிழ்நாட்டு கரைக்கு கிழக்கே தமிழ்நாட்டு கரையை நோக்கி நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வானது தொடர்ந்து தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி, அதாவது கடற்கரையில் மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் காற்றை கண்டிப்பாக கொடுக்கும். 23ஆம் தேதி இன்றைக்கு மதியம் வடகடலோர மாவட்டங்களிலே, குறிப்பாக ஒடிசா, ஆந்திர பிரதேசம், தமிழ்நாட்டின் வடகடலோர மாவட்டங்களிலே அச்சுறுத்தும் காற்றை கொடுக்கும். கரையில் எந்தவித காற்றும் இருக்காது. கரையில் அடர் மிகுந்த குளிர்காற்று பயணிக்கிற காரணத்தினாலே கடலில் மட்டுமே வெப்பமான காற்று சுழன்று, அதாவது நீராவியை சுமந்து வந்திருந்தாலும் கரையேறும்போது கரையில் எந்தவித காற்றும் இருக்காது. ஆகவே கடலில் காற்று இருப்பது கரையில் இருப்பது தெரியாது. மீனவர்கள் காற்று இல்லை என்று நினைத்து கடலுக்குள் இறங்கிவிட வேண்டாம். ஆக கடலிலே கரையை ஒட்டிய பகுதிகளில், தமிழ்நாட்டின் வடகடலோர பகுதிகளில் இன்றைக்கு மாலையிலிருந்து காற்றின் வேகம் சற்று கூடுதலாக இருக்கும் என்பதனால வடகடலோர மாவட்டங்களிலே குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம், ஏன் டெல்டாவிலிருந்தே மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். இன்று டெல்டா கடலோரம் தொடங்கி வடகோடி ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா வரைக்குமே கடலில் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் இன்றைக்கு. இந்த நிகழ்வானது தொடர்ந்து டெல்டா கரையை நெருங்கும் என்பதனால, நெருங்கினாலும் செயலிழந்தாலும் வடகடலோர மாவட்டங்களில் மழை, அந்த காற்று என்பது இருந்து கொண்டுதான் இருக்கும். கடற்பகுதிகளிலையும் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். வடகடலோரத்தை ஒட்டிய உள்பகுதிகளில், வடகடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில், புரியுதுங்களா இல்லையா, கரையை ஒட்டிய கடற்பகுதியில் மீனவர்களுக்கு மட்டும் அச்சுறுத்தும் காற்று என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மீன்பிடித்தல் தொழில், மீன் தொழில், அதாவது கடல் தொழில் செய்பவர்களுக்கு மட்டுமே அச்சுறுத்தும் காற்று வடகோடி மாவட்டங்களின் பகுதிகளில் இருக்கும். ஆனால் குமரி கடலையோ மன்னார் வளைகுடாவிலேயோ பாக்ஜல சிந்திலேயோ அச்சுறுத்தும் காற்று இல்லை. இருந்தாலும் ஆழ்கடலுக்கு போகக்கூடாது. அந்த நிகழ்வானது கண்டிப்பாக செயலிழப்பதற்காக தமிழ்நாட்டின் கரைக்கு மிக நெருக்கமாக வரக்கூடிய 25, 26, 27 தேதிகளில் வரும் என்பதனால சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் இந்த மாவட்ட கடலோர பகுதிகளில், மன்னிக்கவும், கரையை ஒட்டிய கடல் பகுதியில், வரக்கூடிய 25, 26, 27 தேதிகளிலே அச்சுறுத்தல் காற்று இருக்கும். கிழக்கு திசையிலிருந்து வலுவான காற்று இருக்கும் என்பதனால கடலுக்குள் மீன்பிடித்தலை அந்த 28ஆம் தேதி வரை தவிர்த்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். 28ஆம் தேதி வரை எதிர்பார்க்கப்படுகிறது இந்த காற்றோட வேகம். ஆனால் 29இலிருந்து நீங்கள் கடலுக்குள் செல்லலாம் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் வேளையில் அடுத்த நிகழ்வும் இலங்கை நெருங்க போகிறது. ஆகவே இந்த மாத இறுதி நிகழ்வு இருக்கிறது. ஜனவரி 1ஆம் தேதியை மையமாக வைத்து இலங்கை நெருங்கக்கூடிய நிகழ்வு, அதுவும் வடகிழக்கு காற்றை வலிமையாக தமிழ்நாட்டின் கரையில் வந்து ஏற்றும். ஆழ்கடலுக்கு போக முயற்சி செய்தால் இலங்கைக்கு கொண்டு போய் விட்டுரும். ஆகவே இன்றைய அளவில் 2 நாளைக்கு மன்னார் வளைகுடா, குமரி கடலை வேணால் மீன் பிடிக்கலாம். ஆனால் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்களில் கடல் பகுதி மீனவர்கள், கடலோர மாவட்டங்கள் மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் கண்டிப்பாக. 27ஆம் தேதி வரை வடகடலோரம் டெல்டா மாவட்டத்தில் கடலுக்குள் இறங்க வேண்டாம். கரையில் எந்த காற்றும் இல்லை, தயவுசெய்து புரிஞ்சுக்கிங்க. மீனவர்களுக்கான எச்சரிக்கை இது. கரையில் காற்று இருக்காது, கடலில் இருக்கும். அதுவும் 45 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் தான். ஆனால் இது கடலிலே மீன்பிடித்தலுக்கு வலையை விரித்து மீன்பிடித்தல் செய்வது சவாலாக இருக்கும். கண்டிப்பாக எடை குறைந்த பிளாஸ்டிக் படகு இறங்கவே கூடாது. இதனைத் தொடர்ந்து 28ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் கடலில் இறங்கலாம் என்று எதிர்பார்த்திருக்கிற நிலையில ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களுக்கும் குமரி கடல் பகுதிகளுக்கும் மன்னார் வளைகுடாவிற்கும் பாக்ஜல சந்திக்கும் அச்சுறுத்தும் காற்று 28ஆம் தேதியிலிருந்து அமையப் போகிறது. அடுத்த நிகழ்வு சுமத்ரா தீவு பகுதியிலிருந்து இலங்கை நெருங்க போகிறது. 29, 30, 31 மற்றும் ஜனவரி 1, 2 தேதிகளிலையும் அது இங்கே குமரி கடல் பகுதியிலேயே வந்து நீடித்து கொண்டே இருக்கும். 27ஆம் தேதியிலிருந்து நீங்கள் இலங்கை பக்கம் போகக்கூடாது. 28ஆம் தேதி கடலுக்குள் குமரி கடல் உட்பட மன்னார் வளைகுடா உட்பட இறங்கக்கூடாது. இப்பொழுதைக்கு 27ஆம் தேதி வரை வடகடலோரம் டெல்டா கடலோரம் மட்டும்தான். 28ஆம் தேதியிலிருந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோரம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி. சரி, எப்போ சார் பிரியாகும்னு பார்த்தீங்கன்னா அது ஜனவரி 12 வரைக்கும் அந்த நிகழ்வு குமரிக்கடலில் இருந்து கொண்டு வடகிழக்கு காற்றை ஈர்த்து கொண்டிருக்கும் ஜனவரி 12 வரைக்கும். ஆகவே 28ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 10 வரைக்குமே சுமார் ஒரு 12 நாட்களுக்கு நீங்கள் மீன்பிடித்தலுக்கு கடலுக்குள் இறங்குவதில் பெரும் சவாலாக இருக்கும். காரணம், கரையை ஒட்டியே நிகழ்வு இருக்கும். இலங்கை மற்றும் மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதியிலேயே நிகழ்வு இருந்து கொண்டு காற்று அச்சுறுத்தலை மீனவர்களுக்கு மட்டுமல்லாமல் சரக்கு போக்குவரத்து நடத்தக்கூடிய தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி லட்சத்தீவு பகுதிகளுக்கு சரக்கு போக்குவரத்தை நடத்துவதற்கும் 28ஆம் தேதியிலிருந்து அச்சுறுத்தல் காத்திருக்கிறது. 27ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் வேணால் தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவிற்கு சரக்கு போக்குவரத்தை நடத்தலாம். 28லிருந்து அச்சுறுத்தும் காற்று ஜனவரி 10 வரை. கண்டிப்பாக 29லிருந்து அச்சுறுத்தும் காற்று ஒட்டுமொத்த குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோரம், இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியில் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு திட்டமிட்ட கடல் தொழில் செய்ய வேண்டும். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு 26ஆம் தேதி வரைக்கும் பெரிதாக மழை இல்லை. 26ஆம் தேதி வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழை பொழிவை கொடுக்கும் வகையில் நிகழ்வு டெல்டா மாவட்டங்களை நெருக்கமாக வந்து செயலிழக்கப் போகிறது. அது மேற்கு மாவட்டங்கள் வழி அரபிக்கடல் நோக்கியும் தென் மாவட்டங்கள் வழி போக போகிறது. ஆனால் இந்த காற்று ஒரு குறைந்த அழுத்த பகுதியாக இலங்கையை அமைத்துவிடும் என்பதனால நிகழ்வு இருப்பிடம் இலங்கை மற்றும் வடகடலோரம், சரி, நிகழ்வு இருப்பிடம் தென்கடலோரம் மற்றும் இலங்கையாக அமைந்து கொண்டு மன்னார் வளைகுடாவிற்கும் இலங்கை மீதும் அமைந்து கொண்டு குறைந்த அழுத்த பகுதியாக அமைந்து கொண்டு தமிழ்நாட்டில் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் அந்த தேதியில் இலங்கைக்கு பெரிதாக மழை இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக மழை இல்லாமல் போகிறது என்ற வருத்தம் வேண்டாம். கண்டிப்பாக 27ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கினோம். 27ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். இந்த 25, 26ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வு 27, 28 தென் மாவட்டங்களுக்கு மழை வலுக்க செய்யும் பொழுது இலங்கைக்கும் மழைப்பொழிவை வலுக்க செய்யும். 27, 28. ஆக 24, 25, 26 மட்டும் மழை இல்லை, பெரிதாக இல்லை, ஆங்காங்கே ஒரு சில இடங்கள் இருக்கும். ஆனால் 27, 28 இந்த வரக்கூடிய நிகழ்வால் இலங்கைக்கு மழை, நல்ல மழை பொழிவு இருக்கும். அதை விட அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள் தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவு கொடுக்கிறது வேணா இந்த 30, 31, 1, 2 தேதிகளில் இருக்கலாம். ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் 30ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 10 வரைக்குமே மழை தான் இலங்கைக்கு. அதாவது டிசம்பர் 30ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 29ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 29, அதாவது 27, 28ஆம் தேதி இப்போ வரக்கூடிய நிகழ்வு செயலிழந்து யூட்டர்ன் போட்டு வரக்கூடிய நிகழ்வால 27, 28 மழை. 29லிருந்து அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள் வரப்போகிறது அல்லவா, அதன் காரணமாக 27ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதியிலிருந்து இந்த நிகழ்வு மழைப்பொழிவு நிறைவடைந்த உடனேயே 29லிருந்து ஜனவரி 10 வரை அடுத்தடுத்த நிகழ்வுகள் இலங்கையை ஒட்டியும் இலங்கைக்கு தெற்கு புறமாகவும் இலங்கை மீதும் மன்னார் வளைகுடா மீது அமைந்து கொண்டும் இறுதியாக இரண்டு நிகழ்வுகளும் குமரிக்கடல் மாலத்தீவு பகுதிகளில் இணைந்து கொண்டு காற்றை ஈர்த்து கொண்டு மழைப்பொழிவை பொங்கல் வரை இலங்கைக்கு கொடுப்பதற்கு கூட சாதகம் தெரிகிறது. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.